அதாவது திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மதிவதனி கலந்துக்கிறாங்க. அரங்கத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்து மக்கள் கட்சி ஒரு கருத்து சொன்னால் அந்த பக்கம் திராவிடர் கழகத்துலேருந்து ஒரு கருத்து சொல்ல போகிறாங்க. இந்த கருத்துக்களை பேசுவதை கூட தடுக்கிற விதமாக தான்
இப்போ ஒரு பொது மேடையில் நடந்த மிரட்டலா போயிது.
பொது மேடையில் அவங்க மிரட்டல்லாம் விடுக்கிறாங்க. உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். பிஜேபியில் எஸ்சி எஸ்டியோட ரெப்ரசன்டேஷன் எவ்வளோ இருக்குது, ஓபிசிகளுக்கு நீங்கள் என்ன இடம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பிஜேபியை நோக்கி அவங்க கேள்வியை கேட்கும்போது அர்ஜுன் சம்பத் வந்து ரொம்ப கோபமாக கை நீட்டி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் கூட்டமும் பயங்கரமாக கத்துது. திரும்ப மதிவதனி பேச ஆரம்பிக்கிறப்ப கூட்டத்தில் இருக்கிறவங்க அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க செருப்பு எடுத்து காமிச்சாங்க அப்படின்னு வழக்கறிஞர் அருள்மொழி எழுதியிருக்காங்க. மதிவதனி வந்து ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட செருப்பு தான் இருக்குது, எங்ககிட்ட அறிவு இருக்குது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அப்போ இதன் வழியாகலாம் எங்களை மிரட்டிட முடியாது அப்படிங்கிறத மதிவதனி சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து அமைப்புகள், அரசியல் தெளிவு, பின்புலம் உள்ளவங்க சொல்லுவாங்க, எதிர்த்து நிற்பாங்க. இப்போ மதிவதினிக்கு கூட்டத்தில் நடக்கிறது தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோபி சுதாகருக்கு யூடியூப்பில் நடந்துச்சு.
நிதியமைச்சரை பார்த்து ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்கறதுங்கிறதையும், இங்கே வந்து திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஒருத்தவங்க காமெடி பண்ணுற விஷயத்தையும், அப்புறம் இங்கே ரிசர்வேஷன் குறித்து மேடை பேச்சில் கேள்வி எழுப்பியதும் வந்து இப்போ அப்போ வந்து ஒரே கோடு தான். அப்போ
ஆமாம், ஒரே கோடு தான். அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கருத்தை கரு கருத்தாக எதிர்கொள்கிற திராணி எப்பொழுதுமே கிடையாது. இங்கே வந்து இந்தியா முழுக்க வன்முறையின் வழியாக மட்டுமே வளர்ந்த கட்சி அப்படின்னா அது பிஜேபி மட்டும்தான்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் பன்னீர் பெருமாள் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய விவாத கூட்டத்தில் மதிவதனி என்பவர் வந்து பேசும் பொழுது அர்ஜுன் சம்பத் என்பவர் வந்து அவங்கள பேச விடாம போயிட்டு அவங்கள மிரட்டும் தொனியில நிறைய விஷயங்கள் பண்ற மாதிரியான ஒரு வீடியோ வந்து வெளியாகிருக்கிறத பார்க்க முடியுது. இது இப்போ இணையத்துல ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து உங்களுடைய பார்வை?
இது வந்து ஒரு மக்கள் முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. நிறைய பார்வையாளர்கள் வந்திருக்காங்க, கலந்து கொள்ளக்கூடியவங்க சார்பாக கூட வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்படியான ஒரு கூட்டத்தில் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத்தும் கலந்துக்கிறாரு, பாஜகவில் வந்து இன்னொருத்தரும் கலந்துருக்கிறாரு, திமுக சார்பாக எக்மோர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் கலந்துருக்கிறாரு, திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மதிவதனி கலந்துக்கிறாங்க. அரங்கத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்து மக்கள் கட்சி ஒரு கருத்து சொன்னால் அந்த பக்கம் திராவிடர் கழகத்திலேருந்து ஒரு கருத்து சொல்ல போகிறாங்க. இந்த கருத்துக்களை பேசுவதை கூட தடுக்கிற விதமாக தான் ஆனால் அர்ஜுன் சம்பத் கிளம்பி வர்றது. இப்போ இதுக்கு முன்னாடி இதே மாதிரி அரங்க கூட்டங்களில் இதே மாதிரி க வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பார், இது இதை தொடர்ச்சியாக இதை பண்ணக்கூடியது பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சிக்காரங்க தான் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல கூட்டங்களில் நாஞ்சில் சம்பத் பேசுகிற ஒரு கூட்டம் கூட நடந்துச்சு. கீழே கூட்டத்திலேருந்து சில பேர் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, எதையாவது தூக்கி காகிதங்களை தூக்கி வீசுவாங்க, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இதில் நமக்கு வெளியாக இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்குறப்ப அர்ஜுன் சம்பத் தான் முதல்ல வர்றாரு, வந்து பிரச்சனை பண்ண வர்றாரு. அதுக்கப்புறம் கூட்டம் கத்துது. மதிவதனி வந்து அப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அந்த வீடியோவில் இருக்குது. அவங்க வந்து சர்ச்சைக்குரியமான விஷயங்கள் எதுவுமே அதில் பேசுகிற மாதிரி தெரியலை. பிஜேபியில் எஸ்சி எஸ்டியோட ரெப்ரசன்டேஷன் எவ்வளோ இருக்குது, ஓபிசிகளுக்கு நீங்கள் என்ன இடம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பிஜேபியை நோக்கி அவங்க கேள்வியை கேட்கும்போது அர்ஜுன் சம்பத் வந்து இது வந்து ம மறிக்கிறாரு. அவங்கக்கிட்ட ரொம்ப கோபமாக கை நீட்டி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் கூட்டமும் பயங்கரமாக கத்துது. இது பேசி சமாதானமாகி முடித்த பிறகு திரும்ப மதிவதனி பேச ஆரம்பிக்கிறப்ப கூட்டத்தில் இருக்கிறவங்க அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க செருப்பு எடுத்து காமிச்சாங்க அப்படின்னு வழக்கறிஞர் அருள்மொழி எழுதியிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு அருள்மொழி அவங்க தான் போயிருக்கணும், அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறனால அவங்க அமைப்பிலிருந்து இன்னொருத்தரை அனுப்பியிருக்காங்க. அதனால் அவங்க அங்கே இருந்து கிடைச்ச தகவலின் அடிப்படையில் தான் அதை எழுதியிருக்காங்க. ஒரு பொது வெளியில் ஒரு அரங்க கூட்டத்துக்குள்ளே வன்முறையாக செயல்படுற வேலையை இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இந்த வன்முறையின் வழியாக கருத்துக்களை கருத்தாக எதிர்கொள்றதுக்கு திராணி இல்லை அவங்களுக்கு. அப்போ திராணி இல்லாத, கருத்து பலம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க நேர் எதிராக அவங்களுக்கு அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி கருத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒடுக்கக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இதை அவங்க இந்தியா முழுக்கவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஆர்எஸ்எஸ் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அவங்க அவங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறவங்க, உத்தரப்பிரதேசத்தில் இதுதான் பண்ணாங்க. அவங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறவங்க, எழுதுறவங்கள நேரடியாக போய் தாக்குறது, தாக்கி கருத்துக்களை ஆஃப் பண்ணுறது, இந்த வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. இப்போ மதிவதினிக்கு கூட்டத்தில் நடக்கிறது தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோபி சுதாகருக்கு யூடியூப்பில் நடந்துச்சு. அவங்க ஒரு வீடியோ போடுறாங்க, அந்த வீடியோவை டெலீட் பண்ணுறாங்க. டெலீட் பண்ண பிறகு மன்னிப்பும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க மீது ஆந்திராவில் வழக்கு கொடுக்கப்படுது கொடுக்கப்படுது. அவங்க அதுக்கப்புறம் திரும்பியும் மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. அப்போது கோபி சுதாகருக்கு போன வாரம் நடக்குது, இன்னைக்கு மதிவதினிக்கு நடக்குது. இந்த வகையில் அவங்க கருத்துக்களை எதிர்கொள்வதற்கு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவ அமைப்புகள் எந்த வகையிலும் தயார் இல்லை அப்படின்னு தெரியுது.
இப்போ மதிவதனிக்கு நடந்திருக்கிறது மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட பரிதாபங்கள் எல்லாம் குறிப்பிடுறீங்க. இப்போ பாஜகவோ இல்லை இந்து முன்னணியை சார்ந்தவங்களோ இல்லை வந்து இந்த இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் பலரும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணுறதை வந்து எப்படி எடுக்கிறது? ஏன்னா இப்போ தமிழ்நாடை தாண்டி மற்ற மாநிலங்களையும் நடக்கிறத நீங்கள் குறிப்பிட்றீங்க.
இல்லை, மற்ற மாநிலங்களில் அவங்க ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு அவங்களுடைய கருத்துக்களுக்கு எதிரான கருத்து இருக்குல்ல, அதை வன்முறையின் வழியாக நிறுத்துறது, அந்த கருத்துக்களை நிறுத்துறது, மிரட்டன் வழியாக நிறுத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. உத்தரப்பிரதேசத்தில், ராஜஸ்தானில் விஎஸ்பி வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு எதிராக எதிர்கட்சிக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனால் அவங்க வீட்டில் போய் தாக்குறது. இந்த வேலையெல்லாம் அவங்க ரொம்ப நாளாக தேர்தல் பிரச்சாரத்துக்கே கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி கிளை அமைப்புகளை சேர்ந்தவங்களை போகவே விடாமல் தடுக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஓட்டு போடாமல் வேற, இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குது, ஒரு பஞ்சாயத்து ரெண்டு பஞ்சாயத்து கடையில் இருக்கக்கூடிய ஒரு தேர்தலில் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சேர்ந்த கவுன்சிலரை விட வேற ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிட்டாருன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களில் யாரெல்லாம் நமக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்ல, அவங்களெல்லாம் தாக்குறது. அப்போ ஜனநாயகத்தையே வன்முறையின் வழியாக தான் வளைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க. அதோடைய தொடக்கமாக இப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கூட்டங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது, வீடியோக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்போ மதுவது அந்த இவங்களுக்கு வந்து கோபி சுதாகருக்காக ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணுலாம் வீடியோ போடுறாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம ஊரில் வந்து நாங்கள் சோடா பாட்டில் வீசுவோம்னு ஒரு ஜிஆரே பேசினார். வைரமுத்து ஆண்டாள் பிரச்சனை வந்தப்போ பாஜகவில் இருந்து சேர்ந்த புதுசு நயினார் நாகேந்திரன், அவர் தன்னோட அதீத விசுவாசத்தை காமிக்கிறதுக்கு நான் வைரமுத்துடைய தலையை வெட்டுவேன் அப்படின்னு பாளையங்கோட்டை நடந்த ஒரு கூட்டத்தில் பேசினார். அதிமுகவிலிருந்து பாஜகவில் சேர்ந்து ஒரு வாரத்தில் பேசுகிறார். அப்போ இந்த இடங்கள் அங்கேருந்து இது வரைக்கும் உள்ளதை நம்ம மொத்தமாக தொகுத்து பார்த்தோம்னா கருத்துக்களை ஆய வன்முறையா வழியாக ஒடுக்குகிறது, மிரட்டி பார்க்கறது. இப்போ நேற்று அவங்க மிரட்டி பார்க்குறாங்க. மிரட்டி பார்க்கும்போதும் அவங்க வந்து மதுவதினி வந்து ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட செருப்பு தான் இருக்குது, எங்ககிட்ட அறிவு இருக்குது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அப்போ இதன் வழியாகெல்லாம் எங்களை மிரட்டிட முடியாது அப்படிங்கிறத மதுவதினி சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து அமைப்புகள், அரசியல் தெளிவு பின்புலம் உள்ளவங்க சொல்லுவாங்க, எதிர்த்து நிற்பாங்க. ஆனால் பொதுமக்களுடைய கருத்து இருக்குல்ல, இப்போ கோபி சுதாகருக்கு நிகழ்ந்த மிரட்டல் அப்படிங்கிறது இனி இந்த மாதிரி பொதுவான யூடியூப் சேனல்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்றதுக்கு தயங்குவாங்க. இப்போ அதன் வழி அதில் வந்து ஒரு பெரிய ஆஃப் கருத்துருவாக்கத்தை ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது.
இப்போ கோபி சுதாகருக்கு நடந்த நிகழ்வையும் இப்போ மதிவதனி அவங்களுக்கு நடந்த நிகழ்வையும் வந்து இப்போ ஒன்றாக தான் பார்க்கணுமா நம்ம?
கோபி சுதாகருக்கு நடந்ததும் மதுவதனிக்கு நடந்ததும் பாஜகவுடைய ரெகுலரான ஸ்ட்ராட்டஜி. ஆனால் மதுவதனிக்கு நடந்தது ஒரு அமைப்பு, அவங்களுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது, அவங்க அவங்க வந்து அந்த தெளிவுக்குள்ளேருந்து இதை அணுகுவாங்க, உன் மிரட்டலுக்கு நான் பணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோபி சுதாகர் மன்னிப்பு கேட்டுருந்தாங்க. இப்போ இது இப்போ மதுவதனிக்கு நடக்கிறது அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளப்பட்டுரும், அது தடுத்து நிறுத்தப்பட்டுரும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்டி பிஜேபி மனநிலை அப்படிங்கிறது இப்போ வந்து தொழில் செய்கிறவங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு நிர்மலா சீதாராமன் கூட்டம் போடுறாங்க. அங்கே ஒரு தொழில் கூட்டமைப்புடைய தலைவர், ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவர், அவர் அவருடைய தொழிலில் இருக்கிற பிரச்சனையை சொல்கிறாரு. அதை மனி அவரை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்களா? இப்போ இந்த மாதிரியான இடம் இருக்குல்ல, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய மதுவதினி எதிர்கொண்டுருவாங்க, வழக்கோ இல்லை அவங்கள நீ நீ மிரட்டிப்பார் அப்படின்னு எதிர்கொண்டுருவாங்க. ஆனால் அந்த மாதிரி தொழில் கூட்டமைப்பாக இருக்கிறவங்க, கோபி சுதாகர் மாதிரி யூடியூப் சேனலாக இருக்கிறவங்க, அவங்கள மாதிரி ஆட்களை வந்து பணிய வைக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. அப்போது அந்த இடத்த நகருவாங்க. இப்போ தனி மனிதர்களாக முகநூல்லையோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ ஏதோ ஒரு இடத்துல க பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான கருத்துக்களை பகிரக்கூடியவர்கள் இந்த மாதிரி தொடர் மிரட்டல்களுக்கு உள்ளாகிறதுக்கு ஆனால் அச்சமும் அபாயமும் இருக்குது.
இப்படி பொது தளங்கள்ல இல்லை வந்து இந்த பொது இடங்கள்ல வந்து இப்போ பாஜக குறித்தோ ஆர்எஸ்எஸ் குறித்தோ எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க, இல்லை இந்து சமயத்தை சார்ந்து பேசுறாங்க அப்படின்னா வந்து இப்போ இவங்க கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வராங்களா? அப்போ
ஆமாம், அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட கேள்விகளுக்கு பதில் கிடையாது. பதில் இருக்கிறவங்க வந்து நீ என்ன வேணாலும் கேள்விகளை நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நியாயமான பதில்கள் எந்த கேள்விகளுக்கும் கிடையாது. அரசியல் ரீதியாக அவங்கள கருத்துக்களுக்கு இப்போ வந்து மதுவதனி வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஓபிசிக்கு உங்களுக்கு என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கல்ல, இது வந்து ராகுல் காந்தி கேட்டதுலேருந்து இருக்குது. முதல்ல தமிழ்நாடு கேட்டுச்சு, பெரியார் கேட்டது, அண்ணா கேட்டது, கலைஞர் கேட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளாக சமூக நீதி பேசுது, திராவிடர் கழகம் பேசுது, இவர் விபி சிங் வந்து மண்டல் கமிஷன் கொண்டு வர்றாரு. இன்னைக்கு போன நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தியும் பேசுகிறாரு, ஓபிசிகளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த துறை செயலாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. அதே கேள்வியை மதுவதினியும் கேட்குறாங்க. நீங்கள் வந்து அப்போ பதில் என்ன சொல்லணும்? ஆமாம், நாங்கள் வந்து இவ்வளவு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம், பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீடு இவ்வளோ கொண்டு வந்திருக்கோம், எங்களுடைய முதலமைச்சர்கள் இவ்வளோ பேர், ஆர்எஸ்எஸ் உடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த நாக்பூரில் நான் நாலு பேரில் மூணு பேர் ஓபிசி அப்படின்னு ஏதாவது பதில் இருந்தால் நீங்கள் சொல்லி அவங்களால சொல்ல முடியும். அவங்களுக்கு அப்படி எந்த பதிலும் கிடையாது. அடிப்படையில் அவங்க இடஒதுக்கீடுக்கு எதிரானவங்க, மண்டல் கமிஷனுக்கு எதிரானவங்க, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்கு எதிரானவங்க, உள்ளொதுக்கீடுகளுக்கு எதிரானவங்க. அந்த க இடத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த உண்மைகள். ரெண்டாவது, இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ஓபிசிகளுக்கு என்ன இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு பேசுனது அவங்களுக்கு வந்து தேர்தலில் பிரதிபலிக்குது. உத்தரப்பிரதேசத்திலே பின்வாங்குறாங்க. தலித்கள் ஓபிசிக்களுடைய உரிமை பேசப்படுகிற பொழுது அயோத்தியிலேயே பாஜக தோற்கடிக்கப்படுது. அங்கேயே தோற்கடிக்கப்படுகிற பொழுது அது தமிழ்நாட்டிலே வெகுஜனமாக, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஏற்கனவே ஒன்றுமே கிடையாது, டெபாசிட்கான வாய்ப்பே கிடையாது. மீண்டும் இங்கேயே அது இன்னும் அதிகமாக பரப்புரை செய்யப்படுற பொழுது இவர்களுக்கான அடிப்படையாக சில அமைப்புகள் வச்சுருக்காங்களே, அங்கங்கே கொடி நட்டு வச்சிருக்காருல அர்ஜுன் சம்பத்து, இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு போய் ஏதாவது பண்ணுறாருல, அதுவும் பண்ணுறதுக்கான வெளி இல்லாமல் போயிடும். அதனால் அவங்க வந்து வன்முறையின் வழியாக இந்த கேள்விகளை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஒரு நிதியமைச்சரை பார்த்து ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்கறதுங்கிறதையும், இங்கே வந்து திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஒருத்தவங்க காமெடி பண்ணுற விஷயத்தையும், அப்புறம் இங்கே ரிசர்வேஷன் குறித்து மேடை பேச்சில் கேள்வி எழுப்பியதும் வந்து இப்போ அப்போ வந்து ஒரே கோடு தான். அப்போ
ஆமாம், ஒரே கோடு தான். அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கருத்தை கதிர் கருத்தாக எதிர்கொள்கிற திராணி எப்பொழுதுமே கிடையாது. நீங்கள் வந்து இந்தியா முழுக்க வன்முறையின் வழியாக மட்டுமே வளர்ந்த கட்சி அப்படின்னா அது பிஜேபி மட்டும்தான். தங்களை ஒரு ஒரு வன்முறையாளர்களாக காட்டுறதன் மூலமாக எதிரிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் வந்து அச்சத்தை ஏற்படுத்துறது. இந்த தாதா கல்ச்சர் தான். ஒரே நாலு பேரை வெட்டிக்கிட்டே போனால் அப்போ நம்மளை பார்த்து நாலு பேர் பயப்படுவாங்க அப்படிங்கிற அந்த ரவுடி கல்ச்சர் இருக்குல்ல, இதுதான் இப்படி தான். அதுதான் வந்து பிஜேபியுடைய கல்ச்சரு. அவங்க காந்தியை கொண்டு தான் கட்சி வளர்க்குறாங்க. இப்படி எல்லாவற்றையும் வந்து இந்த வகையில் அணுகிறதுனால அணுகிறது அவங்களுடைய வழிமுறை. அந்த வழிமுறை தமிழ்நாட்டில் எடுபடாது, உங்க அச்சுறுத்தலுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறத அது மதிவதனி நிரூபிச்சிருக்கிறாங்க. நீ இப்படி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா நாங்கள் ஒன்றும் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதான் உடனே எந்திரிச்சு வந்து பரந்தாமன் எம்எல்ஏ அர்ஜுன் சம்பத்தை தடுத்து நிறுத்துறார். இது வந்து பாஜகவுக்கு உடைய வழக்கமான ஸ்ட்ராட்டஜி. அது தமிழ்நாட்டில் எக்ஸ்போஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ கடந்த இரண்டு நிகழ்வுகள், அதாவது ஜிஎஸ்டி நிகழ்வாக இருக்கட்டும், திருப்பதி லட்டு விவகாரமாக இருக்கட்டும், இப்போ மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த விஷயத்துல வந்து இப்போ ரிசர்வேஷனுங்கிறது இது வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடக்கக்கூடிய ஒரு விவாதம் தான்.
ஆமாம்,
அந்த விவாத நிகழ்ச்சியில இப்போ இந்த மாதிரியான ஒரு சர்ச்சைங்கிறத வந்து இப்போ மதம் சார்ந்து பேசுறதா இல்லை வந்து இந்த டிபேட் அப்படிங்கிறத மட்டும் அப்படி எடுத்துக்கிறதா எப்படி எடுக்கிறது?
இல்லை விவாதங்கள்லையுமே அவங்க வந்து இதுதான் பண்ணுவாங்க. நடக்கக்கூடிய தொலைக்காட்சி விவாதங்களில் வலதுசாரிகளுடைய அணுகுமுறையை பார்த்தீங்க அப்படின்னா கேட்குற கேள்விகளுக்கு பதில் இருக்காது. ஒரு பொய்யா சொல்லுவாங்க, ஒரு பொய்யை சொல்லுவாங்க, அது பொய் இல்லை அப்படின்னு சொன்னால் கையாமையான்னு கத்துவாங்க. அவங்களே ரெண்டு பேரும் மாறி மாறி கூட கத்திக்குவாங்க. யாரையும் பேச அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ லைவில் போய்கிட்டு இருக்கிறப்ப பேச அனுமதிக்க மாட்டாங்க. இது ரெக்கார்டிங் ப்ரோக்ராம், அதனால் இது லைவில் இல்லை அப்படிங்கிறனால அர்ஜுன் சம்பத் எந்திரிச்சு வந்து மிரட்ட பார்க்குறாரு. லைவ் ப்ரோக்ராமில் அவங்க கையாமையான்னு ஏதோ ஒன்று கத்துவாங்க, ஏதாவது ஒரு பழைய கதையை சொல்லி எதையாவது பேசி சமாளிப்பாங்களே தவிர உண்மைகள் வெளிவருவதை தடுப்பது அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அது தொலைக்காட்சி விவாதமாக இருந்தாலும் சரி, யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான மக்கள் அரங்கங்களாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே உண்மைகள் யாரும் பேசுகிறத பிஜேபி ஆர்எஸ்எஸ் அனுமதிக்காது அப்படிங்கிறது இதில் தெரியுது.
இப்போ ஒரு பொது மேடையில் நடந்த மிரட்டலா போயிது.
பொது மேடையில் மிரட்டுவதற்கான முயற்சி அது வந்து நீ மிரட்டினால் அவங்க மிரட்டல்லாம் விடுக்கிறாங்க, உன் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறத மதுவதினி தெளிவாக நிரூபிச்சிட்டாங்க. அதுதான் இது. இனிமேல் மிரட்ட மாட்டாங்க. இப்போ நீங்கள் பய பயமோ அச்சமோ கொள்ளுகிற பொழுது வடிவேலு காமெடி மாதிரி தான் கடையை பூட்டிட்டு போனோம்னா அவன் நமக்கு அடிமை, நாம் க கடையை திறந்து வச்சிட்டாங்கன்னா நம்ம அவனுக்கு அடிமை அப்படின்னு. இன்றைக்கி இது வந்து பப்ளிக் வந்துருச்சு. மதுவதனியை இவங்கள் மிரட்டுவதையும் தாண்டி மதிவதனி பேசுகிறாங்க. மதுவதனிக்கு ஆதரவாக வழக்கறிஞர் சரவண பரந்தாமன் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பப்ளிக்கில் பொதுமக்கள்கிட்ட திராவிடர் கழகம் முன் வைக்குது. இன்றைக்கி மதுவதனிக்கான ஆதரவு அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் சமூகத்திலே அதிகரிக்குது. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்கள ஆஃப் பண்ணும். இப்போ இவங்களை மிரட்டி பண்ணி வைக்க முடியாது, மக்கள்கிட்ட போய் பேசிடுவாங்க, இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது அவர்களை அச்சுறுத்தும், அமைதியாக்கும்.
சரி, தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கு கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.